இந்த எதிரொலி இல்லாம நீ கூத்து நடத்துறியா? எங்க நடத்து பார்க்கலாம். டேய் இது உனக்கே நியாயமா இருக்கடா? நாம செய்யற தோயில கொஞ்சம் பயபக்தி வேணும்டா. அது நிறைய இருக்கறனால தான் கொஞ்சமா போட்டு வந்திருக்கேன் எங்கடா அனுமணிய தபைல? 6 மணிக்கு தான் சாராக்கடையில வச்சிட்டேன். தபைலல சாராக்கடையில வச்சிட்டேன். டேய் இரு இரு. கூத்து முடிட்டு உடனே நான் அப்புறமா பேசிக்கிறேன் காண்ட்ட்காரே இங்க வாங்க. போச்சு காம் போய் சாராக்கடையில மீட் வந்திருங்க. எங்க இல்ல, madresil la வச்சிட்டேன்.

அப்பனே முருகா ஞான பண்டிதா ஏயா ஏதான அதிரடி பாகவதூத்துல கொலை நடந்தது தெரியலீங்களே நீ ஒழுங்குமுறையா கேட்டா சொல்ல மாட்ட உன்ன அப்பனே ஞான பண்டிதா முருகா ஐயோ அடிக்க போகும்போதே அப்பம்பேர சொல்றேன் அப்பனே ஞான பண்டிதா முருகா நீ கொலை பண்ணல இல்லீங்க அப்புறம் ஏன் பயப்படுற நடந்தது சொல்லு மத்தத நான் பாத்துக்கிறேன் கொலை நடந்ததா சொல்றாங்களே அப்ப நான் உள்ள பவுடர் பூசிட்டு இருந்தேங்க அந்த உட்கார்ந்துருக்காம பாருங்க எதிரொலி அவன் தான் கருவா எனக்கு கவட்டையும் களிமண் உருண்டையும் செஞ்சு கொடுக்கிறவன் அவனை புடிச்சு கேக்குற விதமா கேட்டா கக்கற விதமா கக்குவான்

பழம் இருக்குது எங்க போடா என்ன கம்போன்ற எப்போ நீங்க போஸ்ட்மேனா மாறுனீங்க எனக்கு ஏதாவது லெட்டர் வச்சிருக்கீங்களா அது வந்து இது இப்பதான் ஆரம்பமா இல்ல ரொம்ப நாளா நடக்குதா ஆரம்பம் இந்த விஷயத்தை அந்த பொண்ணவங்க அப்பா கிட்ட சொல்லிடுமா ஐயோ வேண்டாண்ணே

சும்மா வச்சுக்க நான் வரேன் அட வச்சுக்கப்பா அட வலிய விடுங்க அந்த வச்சுக்க அட வச்சுக்க ஊர்ல கூத்து நடக்குதோ இல்லையோ இந்த மாதிரி நாலு பேர் இருந்துட்டா என் புலப்பே நடத்திடலாம் கண்ணே கூசுதப்பா ஏன் நிலைமை விட இந்த நோட்டு நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய ஓட்டைய பார்த்ததே இல்ல ஏ பாவனை நான் ஒருத்தங்க உட்கார்ந்து இருக்கேன்ல எனக்கு முன்னாடி போறியே ஆமா சோழிக்கல அப்படி ரூபாய்க்கு பத்து விக்கிறதா சொன்னாங்க வாங்கிட்டு போலான்னு வந்த ஊத்து போதே உள்ள திமிரா பேசிட்டியே வாரத்துக்கு நாலு கூத்து நடந்துட்டா உங்கள மாதிரி தாடி வச்சுட்டு அழிவாங்களா வந்த ஜோரிய பாருயா இந்தமா உனக்கு முன்னால வந்து உட்கார்ந்து இருக்கும்ல இல்லீங்க கையில அடிபட்டுடுச்சு ஐயோ ரத்தம் ரத்தம் ஆமா ரத்தம் போம்மா இந்தமா இந்த ரத்தம் எப்படி வந்துச்சு தோசை சுடும்போது தோசை சுடுற போது வந்துச்சாமல்ல அது என்ன தோசை கல்லா இல்ல அரிவாள் கள்ளா நான் நினைக்கிறேன் ஆட்டுக்கல்லா இருக்கும் இல்ல பூட்டுக்கல்லு போயா ஏய் என்னாச்சு என்ன அதான் உங்களை பார்க்கணும்ங்கிறதுக்காக இந்த நாடகம் ஆடுனேன்

கட்டாய கட்டுற காலை கட்டுற மாதிரி உள்ள வரும்போது அந்த கையில காயம் வெளியில போகும்போது இந்த கையில கட்டு வீட்டுக்கு போகும்போது எதுல கட்ட போற நடிக்கணும்னு ஆசை இருக்கு அதை கொஞ்சம் நல்லா தான் பண்ணுங்களே நடந்ததெல்லாம் சத்தியமா யாருகிட்டயும் சொல்ல மாட்டேன் ஆனா எனக்கு நீ ஒரே ஒரு உதவி செய்யணும் சொல்லுங்க காத்துட்டு இருக்க தயவு செஞ்சு நீ கொடுத்த பத்து நீயே எடுத்துக்க என்ன தைரியத்துலடா இதெல்லாம் பாக்கெட்ல வச்சுட்டு ஆலையீங்க

குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதே என்னையா மாட்டி விட்டு பாட்டு பாட்டுப்படுற எனக்கு ஒரு நேரம் ஒரு மச்சி அப்ப நான் உன்ன விடுற தம்பி உள்ளூர் தானே ஆமா நான் வெளியூர் பண்ணையாரு அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு அதுக்குள்ள அதுக்கு திடீர்னு பேய் முடிச்சு போச்சு இந்த ஊர்ல நல்ல மந்திரவாதி இருக்காங்கல்ல மந்திரவாதியா தம்பி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை நல்ல உருப்படியான ஆளா இருக்கணும் இருக்காரு ஆனா வர மாட்டாரே ஏ சாமானத்துல தான் ஒரு மந்திரவாதி ஒத்துக்க மாட்டாரு அதுக்கு நான் என்ன செய்யணும் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வச்சிருக்கீங்க இவங்களை விட்டு நாலு சாத்து சாத்துங்க ஒத்துக்கிடுவாரு ஆமா அவர் எங்க இருக்கிறாரு அதோ வேப்பங்குச்சியை வச்சுக்கிட்டு பேங்களோட பேசிக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா அவர்தான் அவரே தானா ரொம்ப நன்றி தம்பி பிள்ளையாரப்பா நீ தான் பெரிய மனசு வைக்கணும் நான் ஒரு நல்ல தொழிலாளிங்கிறது உனக்கே தெரியும் அது எங்களுக்கும் தெரியும் என்ன பிள்ளையார் அங்க கும்பிட்டா இங்க வந்து நிக்குது நான் புள்ளையார் இல்ல பண்ணையார் ரெண்டு ஒண்ணுதான் அதுக்கு துதிக்கை இருக்கு உங்களுக்கு இல்ல அவ்வளவுதான் நான் வெளியூர் ஒரு தொழில் விஷயமா வந்திருக்கிறேன் எந்த ஊரா இருந்தா என்னங்க நமக்கு வேண்டியது தொழில் தானே இந்த ஆளு இவ்வளவு சீக்கிரமா ஒத்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லை சரி புறப்படுங்க இப்போவா சரி சரி தேதியை சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க நாங்க வந்து சேர்ந்துடுறோம் இங்க வர வரைக்கும் அந்த பேயோட தொந்தரவை எங்களால தாங்க முடியாது பேயா அதுக்கு நான் வந்து என்னங்க பண்றது உங்க ஊர்ல கூத்தாடுறதுக்கு என்ன கூப்பிட வந்திருக்கீங்க நினைச்சேன் கூத்தா என்ன விளையாடுறீங்களா நீங்க பெரிய மந்திரவாதி தானே மந்திரவாதியா காஞ்சி காமாட்சி காஞ்சி விசாலாட்சி மதுரை மீனாட்சி இது என்னமா புது சோதனையா இருக்கு அம்மங்கிட்ட உத்தரவு கேட்கிறார் போல சரி வாங்க போலாம் எங்கயா போறது யோ நான் மந்திரவாதி இல்ல போங்கயா ஐயா நீங்க அப்படி சொல்ல முடியாது தயவு செய்து வரணும் யோ வயத்தறிச்சல கிளம்ப பாத்தீங்கயா ஆளுகளையும் தடிகளையும் பாருங்க போங்கடா யோ நீ வர முடியுமா முடியாதா வர முடியாதுடா ஏய் பெண்ணா கட்டி தப்பா கிட்ட வராத ஐயோ அம்மா அடிக்கடி அப்பா அடிக்கடி யோ பாடா அடிக்கடி அடிக்கடி

எங்க வெண்ண பண்ண நான் மந்திரவாதின்னு உங்களுக்கு யாருங்க சொன்னது அந்த வண்டி மேல உட்கார்ந்து பாடிக்கிட்டு இருந்தானே அந்த தம்பி தான் சொன்னான் அவன் தான் என் சிஷிய அப்படியா ஏங்க அவனை கூப்பிடாம என்ன கூட்டிட்டு வந்தா நான் எப்படிங்க மந்திரம் பண்ண முடியும் கையும் ஓடாது காலும் ஓடாது அதுக்கு நான் என்னங்க செய்யறது நீங்க போய் சிஷ்யா வான்னு கூப்பிடுங்க அவன் சாமானியத்துல ஒத்துக்க மாட்டான் காலில் மூணு எத்து எத்துங்க மூணாவது எத்துல தான் ஒத்துக்குவான் அப்ப அவனை எட்டிய கூட்டிட்டு வந்துடுற ஏ மீச ஆள விட்டுராத தாடி பின்னால் முட்டை முன்னால போ என்ன அந்த ஆளு மறுபடியும் இடக்கப்படுறானா ஆஹ் அதெல்லாம் இல்ல ஒட்டுக்கிட்டாரு நீங்க புறபுடுங்க நானா நான் எதுக்கு நீங்க தான் அந்த அளவுடைய சிஷியம் இல்ல யோ சிஷியன் உள்ள கொசின் முள்ள போயா இப்படி எல்லாம் கூப்பிட்டா நீ வர மாட்டேன்னு அவரு சொன்னாரு மூணு எட்டு எட்டுனா தான் நீ வருவே நீ எத்தனை சரி குத்து நாளும் சரி நான் அந்தாலும் சீசன் இல்லை போகையா சரியா வர மாட்டானுங்களே ஏய் மூணு எட்டு எட்டு ஐயோ செருப்பல்ல முடியாதையா வந்து இல்லையா இருங்கையா ஐயா ஐயோ அந்த ஆள் சிசியம் தான் அந்த ஆள் சிசியம் தான் காரல் அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு தெரியாமலா சொல்லியிருக்கான் இவனை ஓட்டிட்டு வாடா இருங்கையா செருப்பு ஐயா

கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்டேன் அதுக்குள்ள அவளுக்கு பே பிடிச்சி போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குது சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரினா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சையாவும் இருக்குமா அது ஒண்ணு இல்ல நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எது காண்டாது இல்ல குருவே ஆமாண்டா பேசுடா உன் ஆசை பேசு மண்டரவாதி நீங்க அந்த பெரிய ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆழ மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்னை மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி வச்சிருது இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலேயே இருக்கு நாங்கள் எடுத்து மாட்டோமா நீங்களா எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ்காரை முடிக்கிட்டு போயிடுவான் பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னா என்ன கிண்டலா சரி கிளி எங்க இருக்கு கூண்டுக்குள்ள இருக்கே பூண்டுக்குள்ளையா கொண்ட கொண்ட என் பொண்ண கேக்குறீங்களா ஆ கிளி கிளி உள்ளே இருக்குது போய் பாருங்க ஐயா பாத்து வந்தறேன் குருவே உங்க குல எல்லாம் வேண்டிக்கிட்டு வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க ஓ ஆஹா கிளிنا கிளி பச்சை கிளி அடடா என்ன அழகா இருக்கு பேயா புடிச்சிருக்கு முன்னாடியே பாத்துருந்தா உன்ன நான் புடிச்சிருப்பேன் யாருடா நீ யாருடா வா மரியாதை குறையற மாதிரி இருக்கு நான் தான் ਮੰந்திரவாதியா மந்திரவாதியா நீடா உன்னை நான் என்ன பண்ணி பாரு என்ன பண்ண போறே ஓட்டமா வந்திருக்கேன் என்னடா வண்டி ஓட்ட வந்திருக்கே ஏய்

சரி கட்டுறேன்டா என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த பூஜை ஆரம்பிச்சிடலாம் அடுத்த பூஜை அது வேற இருக்கா உம் ஆரம்பிக்கிறேன் மண்ணாங்கட்டி தெருப்புழுதி பழைய செருப்பு சாணிய ஒரு குண்டால கரைச்சு அதுல பிஞ்ச விளக்கு மாத்த உடனே போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு வண்டி மை மண்டை ஓடு இதெல்லாம் பூஜை கொண்டுவாங்க ஆஹ் அதெல்லாம் சீக்கிரமா எடுத்து வாங்க அதெல்லாம் அவங்க கொண்டு வருவாங்க நீ போய் நரமுடி நாள் கொண்டு வா அது அவர் தலையில இருக்க அவர் தலையில் இருக்கிற புடுங்க முடியாது வேணா பிடிச்சு எடுக்கலாம் நாய் நரமுடி நாள் கொண்டு நாய் முடியா அதுல நாய் முடியா என்ன குற முடியா நாய் கடிக்குமே நான் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லு கடிக்காது மந்திரமா வாடங்க ஏய் என்ன என்ன இழுச்ச வாயை நினைச்சிட்டியா என்ன வம்புல மாட்டி விட்டேல்ல இப்ப போ நாய் கடிக்கும் தொப்புல சுத்தி பதினெட்டு ஊசி சாதாரண மனுஷனுக்கு ஒன்பது ஊசி தான் நீ நாய் மாதிரியே இருக்கனால உனக்கு பதினெட்டு ஊசி பதினெட்டு மந்திரத்தை சொல்லு போ என்னடா யோசிக்கிற அது ஒண்ணு இல்ல கொண்டு வந்து இருடா விட்டா ஓடி போயிருவான் கூடவே ஒரு ஆள் அனுப்புங்க நாய காட்டுங்க புடுங்குற வரைக்கும் அங்கேயே இருங்க சரிங்க இங்க பாருங்க அது வந்தா தான் பூஜையே நடக்கும் அவ்வளவு சீக்கிரம் கொண்டு வரணும் சரிங்க போங்க சித்யா மஞ்சரவாதி கொண்டு ஓ இந்த ஊர்ல இதா நான் பார்த்ததே இல்ல போய் புடுங்கயா நாய்கிட்ட சுத்தி பதினூசி எங்க போற போய் புடுங்கயா இது மந்திரத்தை கட்டுப்படாத நாய்க்கு நான் இதுல புடிங்கிறேன் அது குட்டி நாயி இதுல போய் புடுங்கயா நீ இல்லங்க எங்க ஊர்ல இதான் நாயி போய் புடுங்கயானா ஐயோ அம்மா தாயே இப்பவும் பானை எடுத்து மேல எரிஞ்சிராத வேணா கையில கொடுத்து சந்தையில கொண்டு போய் வித்துறேன் என்ன மன்னிச்சிடுங்க என்ன ஒன்னு செஞ்சுட்டாதீங்க உண்மையாவே எனக்கு பேய் பிடிக்கல பேய் உனக்கு பிடிக்கலையா எங்க அப்பா என்ன வயசான மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாரு அவருக்கும் வயசாயிடுச்சா அதனாலதான் பேய் பிடிச்ச மாதிரி நடிச்சேன் நிஜமா தான் சொல்றியா சத்தியமா சொல்றேன் நீங்க ரெண்டு பேரும் அங்க பேசிக்கிட்டு இருந்தது நான் கேட்டேன் நானும் மந்திரவாதி இல்ல மந்திரவாதி மாதிரி நடிச்சேன் நடிச்சேன்ல பின்ன ஒப்ப உதைக்கிற உதக்கி நடிக்காம இருந்தா விடுவானா சரி அடுத்து என்ன செய்யறதுதான் உத்தேசம் சிரிச்சுட்டா நம்ம கிட்ட சிக்கிட்டா பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாழே பச்சை கிளி நீங்களே ஒரு வழி சொல்லுங்க வழியா இந்த வழியா வெளியே போயிடலாமா பகல்லே உங்களுக்கு ரொம்பதான் தைரியம் அப்ப ராத்திரில போயிடலாங்கிறியா உங்க இஷ்டம் அப்ப சரி சட்டு புட்டு நகை நட்டு காசு மரத்தில் செட்டப்பா வையே ராத்திரில கம்பி நட்டுடுவோம் எதுக்கு இங்க இருந்து ஒண்ணு இல்லையா சத்தியமா இங்கதான் சத்தியமா குருவே நான் இங்கதான் என்ன

நான் தான் உங்க பரமரசி அரசியல் ஹரிச்சந்திரமயான கண்ட துறை கண்ட சிற்ப ஒரு குருவே சத்தமே வரல பே யாத்தங்கிற காத்துக்கிட்டு இருக்கா நான் போய் ஓட்டுறேன்

வாங்கแน வாங்க நான் அதுக்குள்ள எல்லாம் வர மாட்டேன் என்ன ஜாமீன் எடுக்கத்தான் வந்தீங்க இல்லடா எனக்கும் தெரியாம யாராவது ஜாமீன்ல எடுத்தா இவனை ஊடாதீங்கன்னு சொல்லிட்டு போறானு வந்தேன் எது நான் கட்ட வேண்டிய பண நீ கட்டிட்டீங்க ஜெயிலினு பார்க்க மாட்டாய் வாயிலே குத்துவேன் நல்லா யோசனை பண்ணி உன் கலர் உன் மூக்கு உன் உதரம் உன் பல் இதுக்கு மேட்சாகுமா நீ அம்மா மாதிரி மாதிரி இருக்கா அண்ணே அண்ணன் கிளம்பிட்டீங்க